Trichy மாநகராட்சியுடன் கிராம பஞ்சாயத்தினை இணைப்பதை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட அதவத்தூர் மற்றும் மணிகண்டம் பகுதியை நகராட்சியுடன் இணைப்பதை கண்டித்து 1500க்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 90% விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழும் எங்களது கிராமங்களை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மாநகராட்சியுடன் இணைப்பது குறித்து அதவத்தூர் பொதுமக்கள் பலமுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கட்ட போராட்டங்கள் மற்றும் மனுக்கள் அளித்துள்ளனர். இதுவரை மனுக்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் இல்லை என மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டது சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பகுதியில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது.